என்ன ஒரு சவுண்டுன்னு பார்க்குறீங்களா? இது எனக்கு நான் அலாரம் வச்சுக்கிட்ட சவுண்டுங்க. காலைல ரொம்ப ஸ்பீடாக, ஏன்னா நேற்று லேட் ஆயிடுச்சு, நீங்கள் லேட் ஆகக்கூடாதுன்னு நல்லா அலாரம் வச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சோலோ பர்ஃபார்மன்ஸுங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெளியே போயிருக்காங்க. ஸோ மார்னிங்கே இயர்லியாக அவங்க போயிட்டாங்க. நான் எழுந்து அதுக்கப்புறமா கட கட கடன்னு என்ன செய்யலான்னு யோசிச்சும் போது கொத்தமல்லி இருந்தது. கொஞ்சமாக கொத்தமல்லியை அரைச்சி கொத்தமல்லி சாதம் பண்ணிட்டேங்க. கடகடன்னு அவரைக்காவை நானே கிள்ளி கடகடன்னு அவரைக்காய் தாளிச்சிட்டேங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் சோலோவாக பண்ணுறேன். ஏன்னா எப்பவுமே அவர் எனக்கு காய்கறிலாம் கட் பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நான் எங்கே தூங்கிட போகிறேன்னு ஒரு பயம் இருந்துனே இருந்தது. அதனால் அலாரத்தை வச்சுட்டு கடகடன்னு பண்ணேன். கொத்தமல்லியை கிளறிட்டு மீதி கொஞ்சம் மிச்சமானதை எடுத்து வச்சிருக்கேன். அதாங்க இது கிணத்துல சைடிஷ் அவரைக்காய் பொரியல். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி என் பையனுக்கு பேக் பண்ணிவிட்டு அவனுக்கு தனியாக அவனுக்கு ரெடி பண்ணிவிட்டு கட கட கடன்னு நானும் ரெடியாகி ஸ்கூலுக்கு நானே இட்டுன்னு போய் ட்ராப் பண்ணணும். ஸோ டிஃபன் என்ன பண்ணிட்டா, மாவு இல்லை. ஸோ சத்து மாவு இருந்தது. சத்து மாவை இது மாதிரி அல்வா மாதிரி கிண்டிட்டேன். என் பையனுக்கு இப்படி கொடுத்தா தான் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிடிக்கும். அதையே நானும் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஸ்கூலுக்கு டைமுக்கு நானும் இட்டு போய் விட்டுட்டேங்க. Thank you God. Video பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.